வணக்கம் எல்லாருக்கும். இன்றைக்கு நான் கட்லட் செய்து காட்ட போகிறேன். வாங்க எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம். கிழங்கெடுத்து அவிச்சு வச்சிருக்கிறேன். மீண்டின் எடுத்து வச்சிருக்கிறேன். வெங்காயம், பச்சை மிளகாய், முட்டை, பட்டர் தூள், கருவேப்பிலை, மல்லியில் தேசிக்காய் எடுத்து வச்சுக்கிறேன். இதுக்குள்ளே கட்டை மிளகாய் தூள், மிளகுத்தூள் எடுத்து வச்சிருக்கிறேன். சட்டி சூடாயிட்டுது. எண்ணெய் விடுறேன். கடுகு போடுறேன். பெருஞ்சீரகம் ஒரு கரண்டி, வதங்கி கொண்டிருக்கு. இந்த டைமில் வெங்காயம், பச்சை மிளகாய் போடுறேன். வதங்கட்டும். வெங்காயம் வதங்கி கொண்டிருக்கு. அதுக்கு கொஞ்சமாக உப்பு போடுறேன் வதங்குறதுக்காக. வதக்கி விடுவோம். வெட்டி வச்சிருக்கிற கருவேப்பிலையும் மல்லியிலையும் சேர்ப்போம். வதங்கட்டும். வெங்காயம் வதங்கி கொண்டிருக்கு. நல்லாவும் வதங்க தேவையில்லை, நடுப்பதத்தில் இருந்தால் ஓகே. இந்த டைமில் அவிச்சு வச்சிருக்கிற கிழங்க போடுறேன். இதோட மீண்டினையும் சேர்க்கிறேன். ஒண்டா மிக்ஸ் பண்ணி விடுவோம். ரெண்டையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இந்த டைமில் கொஞ்சமாக மஞ்சள் தூள் போடுறேன். மீண்டின் கொஞ்சம் வெடுக்காக இருக்கும், அதுக்காக கொஞ்சமாக மஞ்சள் தூள் போடுறேன். இதோட எடுத்து வச்சிருக்கிற கட்டை மிளகாயும் மிளகுத்தூளும் இருக்குது. உங்களோட உரைப்புக்கு ஏற்றளவு போட்டுக்கொள்ளுவோம். சேர்த்து மிக்ஸ் பண்ணுவோம். எல்லாம் போட்டு வதக்கிட்டேன். இப்போ உப்பு போடுறேன். முதல் வெங்காயத்துக்கு போட்டேன்னா இப்போ கிழங்குக்கும் மீண்டினுக்கும் போடுறேன். பார்த்து போட்டுக்கொள்ளுங்க. உங்களுக்கு தண்ணி விருப்பம்ண்டா கொஞ்சம் விடலாம், நான் விட இல்லை. நான் அடுப்பை வந்து நல்ல ஸ்லோவில் வச்சுட்டு தான் இதை வந்து செய்கிறேன்.
எல்லாம் வதக்கியாச்சு. உரைப்பு உப்பெல்லாம் கணக்காக இருக்குது. அடுப்பு வந்து ஆஃப் பண்ணிட்டேன். இந்த டைமில் தேசி புளி கொஞ்சமாக விடுறேன். இதையும் சேர்த்து வதக்கி எடுப்போம். கட்லட் செய்கிறதுக்கு கறி ரெடி ஆகிட்டுது. இப்போ சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்செடுப்போம். சில பேர் வட்டமாகவும் செய்கிறது, நான் உருண்டையாக தான் செய்கிறேன். இந்த அளவில் எல்லாத்தையும் பொரிச்செடுப்போம். எல்லா கறியையும் உருண்டையாக எடுத்து வச்சிருக்கிறேன். இதை முட்டைக்குள்ளே போட போகிறேன். இப்போ எடுத்து முட்டைக்குள்ளே கையை வச்சுட்டு திருப்பவும் இந்த பட்டர் தூளுக்குள்ளே வைக்கக்குள்ளே பட்டர் தூள் எல்லாமே கட்டி கட்டியாக வந்துடும். இதே போல் செய்து பாருங்கள், மாவும் கட்டியாகாது. எல்லாத்துலேயும் படுறது போல் பூசி விடுவோம். இதே போல் எல்லாத்தையும் செய்தெடுப்போம். எண்ணெய் நல்லாவே கொதிச்சிட்டுது. பட்டர் தூள் பூசி எடுத்து வச்சிருக்கிற கட்லெட்டை பொரிச்செடுப்போம். இதே போல் எல்லாத்தையும் போடுவோம். எல்லாமே பொரிப்பட்டுட்டு ப்ரௌன் கலர் ஆயிட்டுது. இப்போ இறக்குவோம். சூப்பரான மீன் கட்லட் ரெடி. நான் கிழங்கு குறைச்சி மீனை வந்து கொஞ்சம் கூடவாக போட்டிருக்கிறேன். அப்போ தான் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே போல் வீடியோ ஒன்றில் திரும்பவும் சந்திப்போம். பாய்.